வேதம் கேட்போம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் யாக்கோபு தன் குமாரரை அழைத்து நீங்கள் கூடி வாருங்கள் கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன் யாக்கோபின் குமாரரே கூடி வந்து கேளுங்கள் உங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள் ரூபனே நீ என் சேஷ்ட புத்திரன் நீ என் சத்துவமும் என் முதற் பலனும் மானவன் நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமும் மானவன் தண்ணீரை போல தளம்பினவனே நீ மேன்மை அடைய மாட்டாய் உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய் நீ அதை தீட்டுப்படுத்தினாய் என் படுக்கையின் மேல் ஏறினானே சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர் அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் என் ஆத்துமாவே அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே என் மேன்மையே அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூணமாக்கினார்களே உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது யாக்கோபிலே அவர்களை பிரியவும் இஷ்டவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன் யூதாவே சகோதரரால் புகழப்படுபவன் நீயே உன் கரம் உன் சத்ருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும் உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள் யூதா பாலசிங்கம் நீ இறை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய் என் மகனே சிங்கம் போலும் கிழசிங்கம் போலும் மடங்கி படுத்தான் அவனை எழுப்புகிறவன் யார் சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை நியாய பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள் அவன் தன் கழுதை குட்டியை திராட்ச செடியிலும் தன் கோழிகை கழுதையின் குட்டியை நற்குல திராட்ச செடியிலும் கட்டுவான் திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்ச பழங்களின் இரத்தத்திலே தன் அங்கியையும் தொய்ப்பான் அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும் அவன் பற்கள் பாலினால் வெண்மையாயும் இருக்கும் செபலோன் கடற்துறை அருகே குடியிருப்பான் அவன் கப்பல் துறைமுகமாய் இருப்பான் அவன் எல்லை சீதோன் வரைக்கும் இருக்கும் இசக்கார் இரண்டு பொதியின் நடுவே படுத்துக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற பலத்த கழுதை அவன் இலைப்பாறுதல் நல்லது என்றும் நாடு வசதியானது என்றும் கண்டு சுமக்குறதற்கு தன் தோலை சாய்த்து பகுதி கட்டுகிறவனானான் தான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரமாகி தன் ஜனத்தை நியாயம் விசாரிப்பான் தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு வழியில் கிடக்கிற சர்பத்தை போலவும் பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான் கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் காத் என்பவன் மேல் இராணுவ கூட்டம் பாய்ந்து விழும் அவனோ முடிவிலே அதன் மேல் பாய்ந்து விழுவான் ஆசேருடைய ஆகாரம் இருக்கும் ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை அவன் தருவான் நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை வாசிப்பான் யோசேப்பு கனி தரும் செடி அவன் சண்டையில் உள்ள கனித்தரும் செடி அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள் ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் இதனால் அவன் மெய்ப்பனும் இஷ்டவேலின் கண்மலையும் ஆனான் உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படியாயிற்று அவர் உனக்கு துணையாயிருப்பார் சர்வ வல்லவராலே அப்படி அவர் வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசிர்வதிப்பார் உன் தகப்பனுடைய ஆசிர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசிர்வாதங்களுக்கு மேற்பட்டதா இருந்து நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன அவைகள் சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவருடைய வருவதாக ஓனாய் காலையில் தன் இறையை பற்றிப்பான் மாலையில் தான் கொள்ளையிட்டதை பங்கிடுவான் என்றான் இவர்கள் எல்லாரும் இஷ்டவேலின் பன்னிரண்டு கோத்திரத்தார் அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசிர்வதிக்கையில் அவர்களுக்கு சொன்னது இதுதான் அவன் அவனுக்குரிய ஆசிர்வாதம் சொல்லி அவன் அவர்களை நோக்கி நான் என் ஆசிர்வதித்தான் சேர்க்கப்பட போகிறேன் ஏத்திய நிலத்தில் உள்ள என்னை என் பிதாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணுங்கள் என்று கட்டளையிற்று அந்த குகை காணான் தேசத்திலே மம்ரேக்கு எதிராக மக்கேலா எண்ணப்பட்ட நிலத்தில் இருக்கிறது அதை நமக்கு சொந்த கல்லறை பூமியா இருக்கும்படி ஆப்ரகாம் ஏத்திய நாகிய எப்பரோன் கையில் அதற்குரிய நிலத்துடனே வாங்கினார் அங்கே ஆப்ரகாமையும் அவர் மனைவியாகிய சாராலையும் அடக்கம் பண்ணினார்கள் அங்கே ஈசாக்கையும் அவர் மனைவியாகிய ரெபேக்காலையும் அடக்கம் பண்ணினார்கள் அங்கே லேயாலையும் அடக்கம் பண்ணினேன் அந்த நிலமும் அதில் இருக்கிற குகையும் ஏத்தின் புத்திரர் கையில் கொல்லப்பட்டது என்றான் யாக்கோபு தன் குமாரருக்கு கட்டளையிட்டு முடித்த பின்பு அவன் தன் கால்களை கட்டிலின் மேல் மடக்கி கொண்டு ஜீவித்து போய் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான்